தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மினி பேருந்து சம்மேளனம் இணைந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடத்தியது. பேரணியை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பாலாஜி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்பொழுது விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்றனர். பின்னர் அங்கு சிவன் மற்றும் பார்வதி வேடம் அணிந்து சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். யமதர்மன் வேடம் அணிந்த நபர் தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். கும்பகோணத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு துண்டு பிரசாரங்களை பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.